சொன்ன மாதிரி annamalai அவர்கள் வந்து நிரூபிச்சு காமிச்சிட்டாரு. இப்ப எம்பி navaskani அவர்கள் பதவி விலகிடுவாரா? இப்படிதாங்க annamalaiயோட ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப தமிழக அரசியல்ல பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, thiruparankundram மலையில போய் navaskani அவர்கள் உட்பட நிறைய பேரு அங்க போய் அசைவ உணவு சாப்பிட்டதுதாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஒரு எம்பியா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? ஆல்ரெடி thiruparankundram மலையை வச்சு பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க அங்க போய் அசைவ உணவை சாப்பிட்டு மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரி பண்றீங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு எம்பி navaskani அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, நான் வந்து thiruparankundram மலையில போய் அசைவ உணவு சாப்பிட்டேனா இந்த ஒரு விஷயத்த annamalai அவர்கள் மட்டும் ப்ரூவ் பண்ணிடட்டும், நான் என்னோட பதவியில இருந்தே விலகிக்கிறேன். அதே மாதிரி annamalai அவர்கள்னால இந்த ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ண முடியல, அவர் வந்து பாஜகவோட தலைவர் பொறுப்புல இருந்து விலகிக்கணும் அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்களுக்கு சவால் விடுற மாதிரி navaskani அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவனே annamalai அவர்கள் சும்மா விடுவாரா? சும்மாவே அவர் ஆதாரத்தோட புட்டு புட்டு வைப்பாரு. இப்படி இருக்கும்போது இவருக்கு எதிராக சவால் விட்டா annamalai அவர்கள் சும்மா இருப்பாரா? உடனே இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுட்டாருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, navaskani அவர்கள் என்ன சொன்னாரு, ஆதாரத்தை ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா பதவி விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, இந்தாங்க தேவையான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன் அப்படின்னு navaskani அவர்கள் அவரோட சமூக வலைதள பக்கத்துல என்ன ஒரு போட்டோஸை போட்டிருந்தாரோ அந்த ஒரு போட்டோஸை அப்படியே போட்டு பாருங்க, இவங்க போய் thiruparankundram மலையில அசைவ உணவு சாப்பிட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து இருக்கு அப்படின்னு ஆதாரத்தோட வந்து வெளியிட்டிருக்காருங்க. இதுல வந்து இவர் நிறைய போட்டோஸை வந்து ஆட் பண்ணியிருக்காரு. கடைசியா ஒரு வீடியோ கிளிப்பிங்கை வந்து ஆட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து எம்பி navaskani அவர்கள் அங்க உள்ள போலீசார்கிட்ட பேசுற மாதிரி அந்த ஒரு வீடியோல வந்து இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப வந்து navaskani அவர்கள் சொன்னதை வந்து செய்யணும், அவர் பதவி விலகுறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தமிழக மக்களோட நம்பிக்கையை கெடுத்ததுக்கு அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்தவொடனே annamalaiயோட ஆதரவாளர்கள் அவரை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இந்த ஒரு சவாலை ஏத்துக்கிட்டு annamalai அவர்கள் கரெக்டா ஆதாரத்தோட வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. இப்ப navaskani அவர்கள் சொன்ன மாதிரியே பதவி விலகணும், அதுதான் வந்து கரெக்டா அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல சொல்ல முடியாதுங்க. எம்பி navaskani அவர்கள் இருந்துகிட்டு நான் என்ன சொன்னேன், நான் அசைவ உணவு சாப்பிட்டதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு தானே வந்து கேட்டேன், இப்ப நான் சாப்பிட்ட மாதிரி ஏதாவது போட்டோஸ் இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி கொஸ்டினை கேட்டாலும் கேட்பாரு. ஏன்னா அங்க போய் அசைவ உணவு சாப்பிட்ட மாதிரி ரெண்டு பேர் சாப்பிட்ட மாதிரி தான் போட்டோஸ் இருக்கே தவிர இவர் சாப்பிட்ட மாதிரி வந்து போட்டோஸ் வந்து இல்லை. அதனால இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்த பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு, முழு பூசணிக்காவை சோத்துல வச்சு மறைச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி முழு மலையவே சோத்துல வச்சு மறைச்ச மாதிரி தாங்க வந்திருக்கு. ஏன்னா இவங்களே கிளீனா வந்து சொல்லிட்டாங்க, thiruparankundram மலை மேல போய் அசைவ உணவு சாப்பிட்டோம், அதுக்கான போட்டோஸ் எல்லாத்தையுமே இவங்களோட சமூக வலைதள பக்கத்திலே போட்டுட்டு கடைசியில இப்போ நானும் போய் சாப்பிடலப்பா, நான் சாப்பிட்டேன்னு யாராவது ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் சவால் விட்டா என்னதான் நியாயமோ தெரிலங்க. இப்ப இந்த விஷயத்துல annamalai அவர்கள் வந்து பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு வந்து navaskani அவர்கள் தரப்புல இருந்து ஏதாவது விளக்கம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.